மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் நீர்நிலைகள், தொல்லியல் துறை இடங்கள் மற்றும் சதுப்பு நிலங்கள் போன்ற முக்கியமான, அதாவது எதிர்கால சந்ததியினருக்கு தேவையான அனைத்து இயற்கை வளங்களையும் பாதுகாக்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம வந்து பல புகார்கள் வந்து சமூக ஆர்வலராக அதிகாரிகள் மத்தியில எங்கு தப்பு நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து களம் கண்டு அதுக்கான ஒரு புகாரை எழுப்பி அதுக்கான வந்து தீர்வை வந்து கண்டுகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம கண்ணில் பட்ட ஒரு விஷயம் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இது வந்து பல சமூக ஆர்வலர்கள் இது சம்பந்தமான பல புகார்கள் ஏ கொடுத்து வந்தாலும் அதற்கான விளக்கம் வந்து இன்னும் மக்கள்கிட்ட வந்து இன்னும் போய் சேரல அப்படிங்கிறது ஒரு கருத்தா நிலவிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு சில தகவல்கள் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். இதுல என்ன அப்படின்னா, பள்ளிக்கரணையில பெரும்பாக்கங்கிற ஒரு கிராமத்துல வந்து சதுப்பு நிலம், அதாவது இன்னைக்கு நம்ம சென்னையில வந்து வாழக்கூடிய மக்கள் வந்து வெள்ளத்திலேருந்து ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான ஒரே ஒரு சோர்ஸா இருக்கக்கூடிய, அதிலும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நிலம்தான் வந்து ஆஹ் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். அதை வந்து பல ஆக்கிரமிப்பாளர்கள் பலவிதமாக ஆக்கிரமிப்பு செஞ்சு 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 அதுக்கும் பட்டா வாங்கி அதை சுருக்கி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஏக்கர் இருந்த அந்த நிலப்பரப்பு இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் அளவு இருக்கக்கூடிய அளவுக்கு சுருங்கி இன்னைக்கு தற்சமயத்துக்கு இருக்கக்கூடிய பரப்பளவு அதுதான். அந்த ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் அளவு தான் இன்றைய நிலைமைக்கு இருக்கு. அதையும் நம்ம வந்து பாதுகாக்க தவறிட்டோம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இதுல என்ன அங்க தப்பு நடந்திருக்கு அப்படின்னா, அந்த சதுப்பு நிலங்கள் வந்து பாதுகாக்கப்படணும், அதாவது ஈரப்பதம் வாய்ந்த அந்த நிலப்பகுதிகள் வந்து பாதுகாக்கப்படணும். அங்க வந்து ஒரு மண்ணை கொட்டியோ இல்ல அதிகமான பளு ஏத்தக்கூடிய கட்டிடங்களை வந்து அந்த இடத்துல கட்டக்கூடாது, அந்த பூமியை வந்து காப்பாற்றப்பட வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி இது வந்து இந்தியா அளவுல வந்து ஈரான்ற ஒரு ராம்சார் பகுதி அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அதுல வந்து ஒரு இந்திய அளவுல வந்து எப்ப அப்படின்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுலயே வந்து அந்த இடத்துக்கெல்லாம் வந்து கணக்கீடு எடுத்து அந்த பரப்பளவுல மென்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட இந்திய அளவுல நாற்பது இடங்கள்ல இந்த ராம்சார் இடம் அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டு இருக்குது. அது இன்னும் பாதுகாக்கப்பட்டும் இருக்குது. இதற்கான அக்ரிமெண்ட் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு இங்க வந்து நமக்கு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ராம்சார் நிலங்கிறத வந்து அறிவிச்சு அதுக்கு வந்து தமிழக அரசோட ஒரு அக்ரிமெண்ட்டும் போட்டு இது வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இதை வந்து ஆக்சுவலி தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ரொம்ப பாராட்டி ராம்சார் லேண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப அதை பத்தின இது பெருமையே எங்களுக்கு தான் சாரும் அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப வரவேற்று பேசிய ஒரு தலைவர் வந்து நம்மளுடைய முதலமைச்சர். அதையும் நீங்க எல்லாரும் நோட் பண்ணிக்கணும். இது எதனால நான் அவரை கொண்டு வந்து இதுல சொல்றேன் அப்படிங்கிறது பின்னாடி உங்களுக்கு புரியும். இந்த சூழ்நிலையில பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆஹ் பெங்களூர்ல வந்து ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்ரூவலுக்காக இதுல வந்து பதினாலு புள்ளி ஏழு ஏக்கர்ல ஒரு ஆயிரம் வீடு இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட், அதாவது ஹை ரைஸ்டு பில்டிங் வந்து கட்டுறதுக்கான அப்ரூவலுக்கு கவர்மெண்ட்டை அப்ரோச் பண்றாங்க. ஓகேவா? அந்த சூழ்நிலையில என்னன்னா ஆஹ் நம்ம முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாங்க, நாங்க வந்து இரண்டாயிரம் கோடி வந்து முதலீடு வந்து ஈர்த்து இருக்கோம், அதுக்கான பிசினஸ் கான்ட்ராக்ட் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்றாரு. அப்போ அந்த ரெண்டாயிரம் கோடிங்கிறது என்னன்னா, இந்த சதுப்பு நிலத்துல இருக்கக்கூடிய ஆயிரம் வீடு கட்டக்கூடிய பில்டிங் அந்த பிரிகேட் கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதை தான் அவரு இரண்டாயிரம் கோடி நம்ம தமிழ்நாட்டுக்கு நாங்க முதலீடா கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் இரண்டாயிரம் கோடி முதலீடா கொண்டு வந்தது பெருமையா சொன்னது, அதுல எந்த தப்பும் கிடையாது. அப்போ அந்த பிரிகேட் கம்பெனிக்கு அந்த லேண்டை வந்து ஒரு இயற்கை வளம் நிறைந்த நம்ம மக்கள் அனுபவிக்கக்கூடிய நம்மளுடைய நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஈரப்பதம் மிகுந்த ஒரு நிலப்பகுதியை வந்து தவறான முறையில நம்மளுடைய அரசு உதவி செய்து அவங்களுக்கு வழங்கியிருக்கு ஒரு விலைக்கு. அதுல இரண்டாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இத வந்து ஆஹ் ஆதாரபூர்வமா சொல்லக்கூடிய அளவுக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து அரசு அதிகாரிகள் அதை மறுக்கிறாங்க. எப்படி மறுக்கிறாங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய சர்வே நம்பர் வந்து நானூத்தி ஐம்பத்தி மூணு, நானூத்தி தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஆஹ் தொண்ணூத்தி அஞ்சு, மொத்தம் அஞ்சு சர்வே நம்பர் இருக்கு. அந்த அஞ்சு சர்வே நம்பரும், அதாவது இந்த ச பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுத்தி ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து கட்டடமே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுல ரூல்ஸ் பைலால இருக்கு. அப்படி இருந்தும் அந்த ராம்சார் நிலத்துக்கு இடையில மிட் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய இந்த சர்வே நம்பர் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நாங்க கொடுத்திருக்க இந்த பில்டிங் அப்ரூவலுக்கான சர்வே நம்பர் வந்து அதுல இருந்து அதாவது ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான அறிக்கை வந்து கொடுக்குறாங்க. இதுல இருந்து பாத்துக்கோங்க, ராம்சார் நிலத்துக்கு மிட் பாயிண்ட்ல நடுவுல ஒரு பெரிய கோடா இருக்கக்கூடிய அஞ்சு சர்வே நம்பரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இருக்கக்கூடிய இந்த வரைபடம், அதாவது எஃப்எம்பில கிராம வரைபடத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த சர்வே நம்பர் ஒரே இதான் லென்த்தா அதோட ஒரே அடுத்தடுத்தது ஒரு நேர்கோடா இருக்கும். அந்த ராம்சார் நிலம் மூவாயிரம் ஏக்கர் அதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குன்னு சொல்லி ஒரு அரசு அதிகாரிகள் சொல்லும் போது இதுல ஊழல் நடந்திருக்குமா இல்லையாங்கிறத நீங்க மக்களாகி நீங்கள் வந்து முடிவெடுத்துக்கோங்க. இதுல அதை தாண்டி வந்து இதோட அப்ரூவல் செக்ஷன்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு அமைச்சர்கள் வந்து பேர் அடிபடுது. அடிபடுதுங்கிறதுல இது வந்து கன்ஃபார்மாவே அவங்க தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னா என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை. அப்போ வந்து யார் இருந்தாருன்னா தங்கம் தென்னரசு அமைச்சர், அவர் வந்து இருந்திருக்காரு. அப்போ அவர் உள்ள வராரா? அடுத்து வனத்துறை அமைச்சர், அப்போ வந்து யார் இருந்தா வனத்துறை அமைச்சர் பொன்முடி, அவரும் உள்ள வராரா? அடுத்து இன்னைக்கு சிஎம்டிஏல அப்ரூவல் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து யாரு, நம்ம அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அப்போ இவங்க மூணு பேரும் அதையும் தாண்டி ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னு ஒண்ணு இருக்குது. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகும். ஓகேவா? அப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு அப்ரூவலே கொடுத்துட்டாங்க, சிஎம்டி அப்ரூவலே. இப்ப உயர்நீதிமன்றம் இதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இது வந்து தவறான அணுகுமுறை. இப்ப இரண்டாயிரம் கோடி முதலீடு வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் கொண்டு வந்ததுக்கு பதில் சொல்லுவார். அதாவது எல்லாத்தையும் கடந்து கண்டுக்காம போற முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும். நன்றி.